குருவே சரணம். பைரவ நாடி, பைரவர் அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ரகசியத்தை நாம இன்னைக்கு பகிர்ந்துக்க போறோம். பைரவர்னா எல்லாத்துக்கும் தெரியும். பைரவர்னு சொன்னா சில பேர் நாயை பார்த்துட்டு அது பைரவர்னு பெருமையா சொல்றவங்க உண்டு. பைரவர்ங்கிற ஒரு சுவாமிக்கு வாகனமாக நாய் இருக்கும். இதெல்லாம் தான் நமக்கு தெரிஞ்ச அடையாளங்கள். பைரவர், பைரவருக்கு ஏன் நாய் வாகனமா போச்சு, பைரவர்னு ஏன் நாயை பார்த்து சொல்றோம், பைரவம்னா என்ன, இதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பேச போறோம். முதல்ல பைரவம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்குவோம். பைரவம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா பேரானந்தம்னு அர்த்தம். பேரானந்தம் அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆனந்தம் இருக்கு, அது என்ன பேரானந்தம்? ஆனந்தம்னா சலனத்தின் அடிப்படையில் ஒரு விஷயத்தை பார்க்குறோம், அதுவும் எனக்கு பிடிச்ச மாதிரி இருந்துச்சு அப்படின்னா சந்தோஷப்படுறது, அப்படியே உற்சாகத்துல சிரிக்கிறது, சலனத்தின் அடிப்படையில் வெளிப்படக்கூடிய ஆனந்தம் சாதா சந்தோஷம், அது ஆனந்தம்னு சொல்றது. இன்னொரு ஆனந்தம் இருக்குது, அது என்னன்னு கேட்டீங்கன்னா சலனமே இல்லாமல் இருக்கக்கூடிய நிலை. அது இன்பமாக இருந்தாலும் துன்பமாக இருந்தாலும் இரண்டிலும் சலனமே இல்லாமல் இருக்கக்கூடிய நிலை, அதுக்கு பேர் பேரானந்தம் பேர். அதுக்கு பேர் தான் பைரவம். சரி, பைரவத்தை ஏன் நாயை அடையாளமா சொன்னாங்க அப்படின்னு கேட்டா, நாய்க்கு இயல்பாவே ஒரு குணம் இருக்கு பாத்துக்கோங்க. நாய்கிட்ட இருக்கிற ஒரு குணத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். நாற்பது வயசை ஒரு மனிதன் நெருங்கி விட்டால் நாயினுடைய குணத்தை தெரிஞ்சு வச்சிருந்துட்டே பெரியவங்க பேர் சொல்லியிருக்காங்க. நாம என்ன பண்றோம், நாய் வள்ளு வள்ளுன்னு குலைக்கிறத வச்சு நாய் குணம்னு சொல்லிட்டு இருக்கோம். நாய் குணம் அதுவல்ல. நாய் எங்கேயும் ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துருக்கீங்களா? நம்ம தான் பெட்டாக்குன்னு சொல்லிட்டு வீட்டு நாய்கள்னு சொல்லிட்டு ஆஸ்பத்திரியில் போய் ஊசி போடுறதும் அதுக்கு உணவுகள் கொடுக்கறதும். நாய் நாய் போக்கில் இருந்தால் தான் நாய் நாயா இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? நாய் பார்த்தீங்க அப்படின்னா தான் உடம்புல ஏதாவது சூடு அதிகமாக போகுது, அந்த சூடு என் உடம்புக்கு ஏதோ கெடுதியை பண்ண போகுது அப்படின்னு தெரிஞ்சா அது என்ன பண்ணும் தெரியுமா? டக்குன்னு வலது பக்கமா சரிஞ்சு படுத்துக்கும். இந்த வலது பக்கமா ஒரு மனுஷன் சரிஞ்சு படுத்தா என்ன நடக்கும்னா, இடது பக்க சுவாசம் ஓடும். இந்த இடது பக்க சுவாசம் வந்து சந்திரகலை சுவாசம், குளிர்ச்சியானது. உடனே என்ன ஆகும்னா குளிர்ச்சி உள்ள ஓட ஆரம்பிச்சிடும். அந்த சூட்டை தணிச்சு உடம்புல ஹீட்டை பேலன்ஸ் பண்ணிக்கும். திடீர்னு இந்த வெளியில இருந்தோ உள்ளேயோ குளிர் அதிகமாயிருச்சு, அது என் உடம்புக்கு பாதிப்பா தெரியுது, நாய் என்னைக்காவது குளிருதுன்னு போர்வை பொத்திக்கிட்டா படுத்திருக்குது, அது உடனே என்ன பண்ணுன்னா இடது பக்கமா சரிஞ்சு படுக்கும். சுவாசம் வலது பக்கமா ஓட ஆரம்பிக்கும். வலது பக்க சுவாசம்ங்கிறது சூரியகலை சுவாசம், சூடு. அந்த சூடு உற்பத்தி ஆகும், குளிரை வந்து ஈக்குவல் பண்ணிக்கும். அது என்ன ஆகும்னா உடம்ப சமநிலைப்படுத்திடும். கிட்டத்தட்ட உடம்பு வந்து சமநிலையில அது சூடும் அந்த குளிர்ச்சியை உணர முடியாத அளவுக்கு சமநிலை பற்றும் ஆரோக்கியமா இருக்கும். இப்படி எல்லா நேரங்களிலும் சமநிலையுடன் இருப்பதற்கு நாய் வந்து தான் உடம்ப தானே அந்த உடம்புக்கு அது என்ன பேசவா செய்யுது, அது என்ன போர்வை மூடி படுக்குதா, இல்லை ஏசிக்குள்ள படுத்திருக்குதா? ஆனா தான் உடம்புல இருக்கக்கூடிய சீதோஷ்ணத்தை தானாகவே சரி செய்து உடம்பை ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்கான தேவையான சூத்திரங்களை தெரிஞ்சு வச்சிருக்கு. அதனால தான் பேரானந்த நிலைக்கு சமநிலையை இயல்பாகவே செய்யக்கூடிய தகுதி கொண்ட ஒரு வா ஒரு விலங்கை வாகனமா வச்சிருக்கிறாங்க, அடையாளமா வச்சிருக்கிறாங்க. பைரவம் என்று சொல்லக்கூடிய பைரவரை நாயை கொண்டு போய் ஏன் வச்சாங்கன்னா, இவர் தான் வந்து எப்பயுமே சமநிலையில இருக்க இருக்கணுங்கிற அந்த சூத்திரத்தை தெரிஞ்சவர் அவரு அப்படிங்கிறதுனால அதை அடையாளமா அங்க வச்சிருக்கிறாங்க. நம்ம உடம்புலையுமே அதுக்கு ஒரு நாடியே இருக்கு. எழுபத்தி ஆறாயிரம் நாடிகள்ல பைரவ நாடினே ஒரு நாடி இருக்கு. அநாகதம் என்று சொல்லக்கூடிய இதய சக்கரத்திலிருந்து மேல் நோக்கி புறப்படக்கூடிய எத்தனையோ நாடிகளில் ஒரு நாடி மேல் நோக்கி புறப்பட்டு விசுத்தி பகுதியை தொட்டு அங்கிருந்து புறப்பட்டு ஆக்கினை பகுதியை தொட்டு நேர மூளை பகுதியில போய் இயங்கக்கூடிய ஒரு நாடிக்கு பேர் பைரவம்னு பேர். இந்த நாடி சரியா இயங்குது, ஆரோக்கியமா இயங்குதுன்னா அவங்க எப்பயுமே எப்படி இருப்பாங்கன்னா, சலனமே இல்லாமல், பதட்டமே இல்லாமல், பய உணர்வே இல்லாமல் தன்னுடைய நிதானத்தை எப்பவுமே கைவிடாம வச்சிருப்பாங்க. அப்படியே ரொம்ப காமா அமைதியா இருப்பாங்க. அவங்களுடைய ஆற்றலை குறையாம வச்சிருப்பாங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சலனப்பட்டு சக்தி இழப்பு அப்படிங்கிறதெல்லாம் அவங்ககிட்ட இருக்காது. எப்பயுமே பேரானந்த நிலையில சக்தி இழப்பு இல்லாமல் அந்த சக்தியை முழுமையா வச்சு முடிவெடுக்க வேண்டிய நேரத்துல கரெக்டா முடிவெடுக்கிறது, செயல்பட வேண்டிய நேரத்துல ச கரெக்டா செயல்படுறது, அப்படி எல்லா விதமான அற்புதமான குணங்களையும் அவங்க வச்சிருப்பாங்க. எதன் மூலமா? பைரவம் அப்படிங்கிற அந்த நாடி ஆக்டிவா இருக்கிறதின் மூலமா. இதெல்லாம் வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். நம்முடைய மண்ணினுடைய கலாச்சாரம். பைரவர் அவருக்கு வாகனம் நாய் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நாய் தன்னை எப்பொழுதுமே பேலன்ஸ்டா வச்சுக்கிறதுக்கான ரகசியத்தை அது தெரிஞ்சு வச்சிருக்கு. சமநிலை தத்துவம் அதுக்கு தெரிஞ்சிருக்குது. பைரவர் நமக்குள்ளார சமநிலை தத்துவத்தை உணர்த்தி கொடுக்கக்கூடியவர், பேரானந்த நிலையை உணர்த்தி கொடுக்கக்கூடியவர். அதை தெரிஞ்சுக்கணும்னா நாய் இயங்கக்கூடிய அந்த தத்துவம் உனக்கு தெரியணும். தெரிஞ்சிச்சுன்னா பைரவம்ங்கிற வார்த்தைக்கு பின்னால இருக்க அர்த்தம் தெரிஞ்சிடும். அது தெரிஞ்சா நீ எப்பயுமே சமநிலையில, அதாவது பேரானந்த நிலையில இருப்ப அப்படிங்கிறதுக்கு தான் பைரவம். பைரவம்னா நாய், பைரவருக்கு நாய் வாகனம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நம்ம சபையிலையுமே நமக்கு தெரிஞ்சு பைரவ நாடி, கமல நாடி, சிவநாடி, ருத்ர நாடி, குரு நாடி, லக்ஷ்மி நாடி, சரஸ்வதி நாடின்னு இந்த நாடிகளை உபதேசமாக, அதாவது ஸ்டிமுலேட் பண்றதுக்கான டெக்னிக்கை சொல்றது உண்டு. தொடர்ந்து நம்ம சபையோட தொடர்புல இருந்தீங்கன்னா இந்த நாடி உபதேசங்கள் வரக்கூடிய நாட்களை தெரிஞ்சு அதை உபதேசமாக வந்து Palani யில நீங்க வாங்கிக்க முடியும். உபதேசத்தை வாங்கி அதனுடைய இயல்பு தன்மையை அன்றைய தினமே அப்பொழுதே உங்களால உணரவும் முடியும். ஆனா ஆமா இல்ல, இது முன்னால் இந்த ஃபீல் வரலையே அப்படிங்கிறது வரைக்கும் உங்களால தெரிஞ்சிக்க முடியும். நாடிகளை சரியாக உணர்ந்தால் நம்மால் எதையும் நாடி சென்று வெற்றி பெற முடியுங்கிறதை ஞாபகம் வச்சுக்கணும். குருவே சரணம்.